வீடு கிடையாதுல்ல, இது ஒரு பேலஸ்ன்னா அதனுடைய செட்டப்போட வச்சுருக்காங்க. அதுக்குள்ளே கிட்டத்தட்ட ஃபோர் ஹண்ட்ரட் எம்ப்ளாயிஸ் இருக்காங்க. இதுக்குள்ளே வந்து நூறுக்கு மேலே மயில்கள் இருக்குங்க. பெரிய லயன் டைகர்ஸ் வச்சுருக்காங்க. ரெண்டாயிரத்தி இரநூறு குதிரைகள் இருக்கு. அதிகமான குதிரைகளை வந்து இவர் வளர்த்துறாரு. வருஷத்தில் ஒரு யூஎஸ் டாலர். அதாவது one of the richest horse ரேஸ்ன்னு சொல்கிறது துபாயோட ஹார்ஸ் ரேஸ். அவர் குதிரை தான் நிறைய ஜெயிச்சிருக்கு. அவர்கிட்ட அவ்வளோ பெரிய வேகமான குதிரைகள்லாம் இருக்கு. இந்த ரோடு வந்து ஷேக் ஜாயத் ரோடு நீங்கள் பார்க்குறது. இதுதான் துபாயினுடைய ஃபேமஸான ரோடு. நம்ம திருப்பி வரும்போது அப்படி வருவோம். ஃபியூச்சர் மியூசியம் தெரியுதா? இப்போ அங்கே தூரமாக சின்னதாக தெரியுது ஃபியூச்சர் மியூசியம். அதுக்கு பக்கத்தில் நம்ம நிப்பாட்டி அங்கே லாஸ்ட்டாக ஒரு ஃபோட்டோ ஸ்டாப் கொடுத்துடலாம். இந்த பக்கம் பாருங்க, இந்த தண்ணி கடல் தண்ணி. இந்த கடல் தண்ணியோடைய பேரு இருக்கு. ஒன்று இமார், இன்னொன்று நஹீல். இந்த இமார் கம்பெனி பண்ணுற டெவலப்மெண்ட் எல்லாமே மெயின் லேண்டில் பண்ணுறாங்க. நஹீல் பண்ணுற டெவலப்மெண்ட் எல்லாமே கடலுக்கு மேலே பண்ணுறாங்க. ஸோ அதில் ஒரு ப்ராஜெக்ட் தான் பாம் ஜுமைரா நம்ம இன்னைக்கு போகிறோம். இந்த இமார் கம்பெனி யாரோடதுன்னா கிங். அவர் வந்து அவருடைய சொந்த கம்பெனியாக வச்சு இப்போ அது ஷேர் ஹோல்டிங் கம்பெனி ஆயிடுச்சு. அது நைன்டி செவனில் அதை ஸ்டார்ட் பண்ணும்போது அவருடைய சொந்த கம் கவர்மெண்ட் பேரில் ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்புறம் கம்பெனி பெருசாகவும் ஷேர் ஹோல்டர்ஸ் வச்சுட்டாங்க. அதில் இன்கம் வரும், ப்ராஃபிட் வரும். இப்போ ஒரு பெரிய ஒரு ரியல் எஸ்டேட் டெவலப் இதுவும் பண்ணுறாங்க.
இதுதான் ஷேக் ஜாயத் ரோடு. நீங்கள் அப்படியே ரைட் சைடில் பாருங்கள். இந்த ரோடு தான் அபுதாபி துபாயோடைய ஹைவே. எப்போவுமே பிஸியாகவே இருக்கும் இந்த ரோடு. இன்றைக்கும் நாளைக்கும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். சாட்டர்டே சண்டே, சனி ஞாயிறும் வேலை பார்க்குறது தான் எனக்கே பிடிக்கும். மற்ற அஞ்சு நாளும் இங்கே சரியான டிராஃபிக். எங்கே போனாலும் ஒரு மணி நேரம் ஆகிடும். மத்தியானம் எல்லாரும் கூப்பிட்டா ஒரு மணிக்கு வாங்கன்னா வரமாட்டாங்க, ரெண்டு மணிக்கு வருவாங்க. போய் சேர்றதுக்கு மூணு மணி ஆகிடும்.
From streets of our town, follow into beautiful places. Everyone is not around. I wish it could happen to me. Your voice is so singing so clear. I just can't believe what I hear, but I can't relax when you.
Entry, இந்த அக்வேரியம் என்ட்ரி, இது கூட உங்களுக்கு கிடைச்சிரும். आगे कुछ लफड़ा है मुझे लग रहा है।
ये पॉइंट वाला यूटर्न है।
वो यूटर्न भी है, देखो इधर ही गाड़ी रुक गया, अभी टनल का भी रुक गया लगता है। चला जा रहा है। இப்போ தெரியல உங்களுக்கு ரெண்டு சைடும் வீட்டுக்கு பின்னாடி கடல் தெரியுது பாருங்க. சீதா வாபஸ் ஃபியூச்சர் பீச். இப்போ பாருங்க, நம்ம வந்து டனலுக்குள்ள போக போறோங்க. இந்த டனல் தான் நான் உங்களுக்கு சொன்னது. கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் டனல் இது, மோர் தென் ஒன் கிலோமீட்டர் இது. இதுல போய் நம்ம என்ன பண்ண போறோம், கடலுக்கு அடியில் அப்படியே போய் கிரசன்ட்ல ஏறிடுவோம்.
लंच के बाद किधर जाएगा?
होटल
होटल के बाद
दो घंटा रेस्ट,
उसके बाद
साढ़े पाँच बजे वापस दुबई मॉल, बुर्ज खलीफा आएगा।
किधर जा रहा है? गाड़ी।
तो इतना टाइम तो है नहीं क्या?
நம்ம இப்போ கடலுக்கு அடியில் போயிட்டு இருக்கிறோம். இதுக்குள்ள ஒரு ஃபேன் மாதிரி ஓடிட்டு இருக்கு. ஃபேனே தான் அது, மாதிரி கிடையாது.
ஏரேஷன் யாருக்கு தான் யாருக்கு?
அதாவது ஒரு பக்கத்துல இருந்து காத்து உள்ள இழுக்கும், அது அப்படியே அந்த பக்கம் வெளியே தள்ளும்.
ம்.
இது ஏன்னா இந்த டனலுக்குள்ள நம்ம பஸ் எல்லாம் ஓடுது இல்லை, பஸ்ஸு கார் எல்லாம் ஓடும்போது அதனுடைய சைலன்சர்ல இருந்து வர்ற கார்பன் மோனாக்சைடு அப்படின்னு ஒரு கேஸ் வரும். இந்த கார்பன் மோனாக்சைடு வந்து நம்மளை மூச்சு விட விடாது. இன்கேஸ் டனல் டனலுக்குள்ள ஏதாவது ஷட் டவுன் ஆயிடுச்சு, கார் நின்று போச்சு, அங்கே இறங்கி அவங்களுக்கு வேலை பார்க்கணும், இல்லை டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த கார்பன் மோனாக்சைடு வந்து ஆட்களை கொண்டு போடும்.
ம்.
அதனால என்ன பண்ணியிருக்காங்க, எல்லா டனல்லையுமே இது வைப்பாங்க ஃபேனு. ஃபேன் வந்து ஒரே டைரக்ஷனில் ஓடும். ஒரு பக்கத்துல இந்த காற்றை இழுக்கும், இன்னொரு பக்கம் காற்றை தள்ளும். இப்போ வந்துட்டோம் டாப்ல. இது அரேபியன் கடல் நம்ம இப்போ பார்க்குறது லெஃப்ட் சைடில் இல்லையா? இந்த மூணு பர்சன்ட் கப்பல்கள் வந்து எண்ணெய் கொண்டு போகிற ரூட்டு.
ம். இதுல.
ஆமாம், இந்த ரூட்ல தான் அதிகமான கப்பல்கள் வந்து எண்ணெய் எடுத்துட்டு போறதுனால அமெரிக்கா எப்படியாவது இதை பிடிச்சிடலான்னு பார்க்குறாங்க.
ம்.
ஈரானை விடவே மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அது ஈரானோட இடம் இது.
ஓ! அதான் அந்த பிரச்சனை ஆயிட்டே இருக்கிறது.
அதுதான் இப்போ வந்து பிரச்சனை ஓடுது.
அதான், அதான், அதான்.
அது இந்த கடல் தான். நாற்பத்தி ரெண்டு ரூம்ஸ் இருக்கு இதுல. ரெண்டு டைப் ரூம் கட்டியிருக்காங்க. ஒன்று சி வியூ, இன்னொன்று பாம் வியூ. இந்த பக்கம் ரூம் எடுத்தீங்கன்னா ரேட்டு கம்மி, அந்த பக்கம் ரூம் எடுத்தீங்கன்னா ரேட்டு ஜாஸ்தி. ஏன்னா அதில் வந்து நீங்கள் ஃபுல்லாக பாம் ஐலண்டை பார்க்கலாம். இங்கே வந்து தண்ணி தான் பார்க்க முடியும். அறுபதாயிரம் ஒரு ரூமுக்கு, ரெண்டு பேர், அவ்வளோதானே.
ரெண்டு பேர். ம்.
மூணு பிப்ரவரியில் ஓப்பன் பண்ணாங்க இது.
அங்கேருந்து பார்த்தா நெருப்பி அடுக்கி வச்ச மாதிரி.
சாரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரியில்.
இங்கே எத்தனை ரூம் அப்பா?
ஓ! ஒன்றரை வருஷம் தான் ஆகுதுங்க. ஆ.
எத்தனை ரூம் இருக்கு? அப்படியே கல்லை பாருங்க, கல்லை அடிக்கிட்டு இருக்கான் பாருங்க.
ஆனால் டெலிகாம் டிபார்ட்மெண்ட்டு அப்புறம் மிலிட்ரி இது ரெண்டையுமே சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து மானிட்டர் பண்ணுறாங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஓப்பன் பண்ணி அந்த கம்பெனியை நடத்துறதுக்கு லோன் கேட்டால் மட்டும்தான் ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன். இங்கே கூட்டு வரும்போது பேக் டு எர்த் அப்படின்னு கூட்டு வருவாங்க. திருப்பி நம்ம மூணுலேருந்து திருப்பி எர்த்துக்கு வரோம். அது மாதிரி ஒரு சிஸ்டமும் இருக்கும், அது வீடியோவும் காமிப்பாங்க அது மாதிரி. தென் ஆறாவது ஃப்ளோர்லேருந்து நீங்கள் ஒவ்வொரு ஃப்ளோராக ஒவ்வொரு தீம் பார்த்துட்டு வருவீங்க. அதில் ஒரு ஃப்ளோரில் வந்து கிட்டத்தட்ட இருபதாயிரம் டிஎன்ஏ சாம்பிள்ஸ் வச்சுருக்காங்க.